Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
NEET தேர்வானது நாளை நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் நீட் தேர்வில் முறைகேடு செய்யும் தேர்வர்கள் மூன்று ஆண்டுகள் தடை செய்யப்படுவார்கள் என மத்திய கல்வி அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ். வணக்கம் ரமேஷ், இந்த எச்சரிக்கை தொடர்பான முழு விவரங்கள்.
நடப்பாண்டுக்கான நீட் நுழைவுத் தேர்வு நாளை நாடு முழுவதும் நடைபெற உள்ளது. இந்த தேர்வை நாடு முழுவதும் சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் தேர்வர்கள் எழுத உள்ளனர். இந்த நிலையில்தான் இந்த நீட் தேர்வில் முறைகேட்டில் ஈடுபடும் தேர்வர்கள் மூன்று ஆண்டுகள் தடை செய்யப்படுவார்கள் என கல்வி அமைச்சகம் எச்சரித்திருக்கிறது. நீட் தேர்வுக்கு முன்போ அல்லது தேர்வு நடைபெறும் காலத்திலோ அல்லது தேர்வு நடைபெற்ற பிறகோ எந்த காலத்தில் நீட் தேர்வர்கள் அந்த நியாயமற்ற வழிமுறைகளில் முறைகேட்டில் ஈடுபட்டாலும் அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் தடை விதிக்கப்படும் என கல்வி அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த பெரும்பாலான நீட் தேர்வு மையங்கள் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் அரசு கல்லூரிகள் மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் அமைக்கப்பட்டிருப்பதாகவும், நீட் தேர்வு சுமூகமாகவும் நியாயமாகவும் நடைபெறுவதை உறுதி செய்ய ஒத்திகை அனைத்து மையங்களிலும் ஒத்திகை நடைபெற்று வருவதாகவும் கல்வி அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. அதாவது மாக் ட்ரில் என்று சொல்லப்படக்கூடிய ஒத்திகை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நீட் தேர்வு வினாத்தாள் முன்கூட்டியே கசிந்ததாகவும் தேர்வு மையங்களில் முறைகேடு நடைபெற்றதாகவும் பரவலாக விமர்சனங்கள் இருந்தது. குறிப்பாக ராஜஸ்தான், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் நீட் வினாத்தாள் முன்கூட்டியே கசிந்ததாக இருந்த குற்றச்சாட்டின் கீழ் பலர் கைது செய்யப்பட்டு சிபிஐ அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இந்த நிலையில் தான் நாளை நடைபெறக்கூடிய நீட் இந்த தேர்வை எந்த விதமான முறைகேடும் பிரச்சனைகளும் இல்லாமல் சுமூகமாக நடைபெறுவதற்காக மத்திய கல்வி அமைச்சகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக நீட் தேர்வு மையங்களுக்கு வினாத்தாள் எடுத்து செல்லப்படும் போது முழு போலீஸ் பாதுகாப்புடன் எடுத்து செல்வது, தேர்வு மையங்களில் மாவட்ட எஸ்பி மற்றும் ஆட்சியர்கள் ஆய்வு செய்வது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை கல்வி அமைச்சகம் முடுக்கிவிட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இத்தகைய எச்சரிக்கையை கல்வி அமைச்சகம் வழங்கியிருக்கிறது. ஏற்கனவே இந்த போட்டித் தேர்வுகள்ல முறைகேடுகள் நடைபெறுவதை தடுக்கும் விதமாக மத்திய அரசு கடந்த ஆண்டு போட்டித் தேர்வுகள் முறைகேடுகள், நியாயமற்ற வழிமுறைகள் தடை மசோதா என்கிற ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது. அந்த சட்டத்தில் தான் இந்த எந்த ஒரு போட்டித் தேர்வுகளில் முறைகேடுகள் ஈடுபட்டாலும் அவர்களுக்கு தண்டனை விதிக்க வகை செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இத்தகைய எச்சரிக்கையை கல்வி அமைச்சகம் விடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.